ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கு என்ன வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ், அது மட்டும் இல்லாம டெஸ்ட் பேட்ச் ஆல்சோ அவைலபிளா இருக்குது. சரியா? ஸோ கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிஐ வந்து பார்த்தோன்னா ஒரு பத்தாயிரம் வேக்கண்ட், பல்க் வேக்கண்ட் வந்து எடுக்க போறாங்க. ஸோ பத்தாயிரமா இருக்கலாம் அல்லது அதை விட அதிகமாக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது சரியான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு ஸோ வரக்கூடிய காலத்தை பர்ஃபெக்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன பார்க்குறோம்னா இலக்கை அடைவோம் அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஸோ சைக்காலஜி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் நம்பர் பத்து மேக்ஸ் அண்ட் சைக்காலஜிக்கான எக்ஸ்பிளேஷன் வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் ஒன்று என்னென்ன டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒத்தத்தன்மை அப்படின்ற ஒரு டாபிக் வந்து கவர் பண்ணியிருப்போம். சராசரி வந்து எடுத்திருப்பாங்க. எழுத்துக்கள் தொடர்பான கடற்வை, எழுத்துக்கள் தொடர் வரிசை, இது மூணு டாபிக் தான் கவர் பண்ணியிருப்பாங்க. பார்த்துருவோம். கர்நாடகா அப்படின்னு சொல்லும்போது கேரளா, மேற்கு வங்காளம். கர்நாடகா மேற்கு வங்காளம். கர்நாடகா பக்கத்துல பார்த்தோன்னா கேரளா. அடுத்தது ஸ்டேட் நியர்பை ஸ்டேட்னு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வெஸ்ட் பெங்கால் நியர்பை ஸ்டேட் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரிசா. வெஸ்ட் பெங்காலுக்கு நியர்பை ஸ்டேட் பார்த்தோன்னா ஒரிசா என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ரெண்டு, சிறை நிர்வாகம் வந்து என்ன கொடுப்பான்னு பார்த்தோன்னா தண்டனை. நிலநடுக்க ஆய்வுல வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்காங்கன்னா நிலநடுக்க ஆய்வுல எதை பத்தி ரிசர்ச் பண்ணுவாங்க பார்த்தோன்னாக்க நிலநடுக்கத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவோம். நிலநடுக்கத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய பிரிவு தான் அது. அடுத்து தாக்கு அப்படின் போது ஆப்போசிட் மாதிரி கான்செப்ட் எல்லாமே. தாக்கு அப்படின்னா அவனை காப்பாத்துன்றாங்க, எதிர்ச்சொல் தான். சரியா? அவனை தாக்கு அப்படின்றாங்க, அவனை காப்பாத்து அப்படின்னு ஆப்போசிட்ல இருந்தது. அப்போ உறுதிப்படுத்து அப்படின்னு என்ன பண்றது? அப்ப மறுத்து விடு. உறுதிப்படுத்துனாக்கா கன்ஃபார்ம் பண்ணு, கன்ஃபார்ம் பண்ணாத, அப்போ மறுத்து விடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. So option A is right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஏ எஃப் கே பி எஃப் K அப்படின்னு கொடுத்துறாங்க. ஸோ என்ன வரும்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஏ எஃப்ன்றது ஏக்கு நேராக கே, எஃப்க்கு நேராக பி. சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன்றது கேவா மாறியுது, எஃப்ன்றது பியா மாறியுது. என்ன பண்ணா மாறுதுன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருமா. இந்த பக்கம் தெரிஞ்சுன்னா இந்த பக்கம் சேம் ஆசிஸ்ல ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பட் இங்க எஃப்க்கு நேராக பி, இங்க எஃப்க்கு நேராக கண்டிப்பாக என்ன தான் வரப்போகுது, பி அப்படி தான் வரப்போகுது. ஸோ பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏழு டியில் கொடுத்துட்டாங்க. P U is right answer. சரியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளூக்கில் போகிறது. பட் ப்ரொசீஜராக போடணும் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஏல இருந்து கேக்கு வரதுக்கு என்ன letter? B C D E F G H I J K plus பத்து ப்ளஸ் பத்தாவது லெட்டரே எடுத்துக்கிறாங்க. சரியா? அதே மாதிரி இங்கேருந்து ஃபர்ஸ்ட்ல பத்து லெட்டர் பண்ணாக்கா எஃப்லேருந்து G H I J K L M N O P plus பத்து. சரியா? எல்லாமே பார்த்தோன்னா ப்ளஸ் பத்து ப்ளஸ் பத்து. அதே மாதிரி இங்கேருந்து போனால் ப்ளஸ் பத்து ப்ளஸ் பத்து, எஃப்லேருந்து ப்ளஸ் பத்து கே, கேலேருந்து ப்ளஸ் பத்து போனால் you. So B U என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, ஏபிசி. இது வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐலையும் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கொஸ்டின் சாரி இருபத்தி ரெண்டு எஸ்ஐல கேட்டிருந்தாங்க, ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்தோன்னா கவர் பண்ணி இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது முன்னாடி ப்ரீவியஸ் இயர்லையும் கேட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா ஏபிசி அப்படின்னு இப்படி போயிருக்காங்க. இந்த பக்கம் எக்ஸ் ஒய் இசட் இப்படி வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோன்னா எக்ஸ் ஒய் இப்படி வந்து அடுத்த இருக்கும், இது இது இந்த பக்கம் போயிருக்கும். அப்படின்னா இருக்கும் ஏபிசின்றது மாதிரி இது எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு இருக்கும். எக்ஸ் ஒய் ஏ இசட் அப்படின்னு வந்திருக்கும். So option A is right answer. இது ஸ்ட்ரைட்டாக போகும்போது இது ரிவர்ஸில் வந்து, இது ரிவர்ஸில் போனால் இது ஸ்ட்ரைட் ஆர்டரில் போகும். ஸோ எக்ஸ் ஒய் இசட் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ஆறு. ஒரு ஒரு லெட்டர் வச்சு கண்டுபிடிச்சிட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் லெட்டர் வச்சு கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் கிடைக்கும், இல்லை லாஸ்ட் லெட்டர் வச்சு கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் கிடைக்கும். சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா என்னன்றது கண்டுபிடிச்சிடலாம். ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சா ஆன்சர் பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். இங்கே டபிள்யூ எக்ஸ், சரியா? டபிள்யூ எக்ஸ் ஒய் இசட், அதே மாதிரி ஆர்எஸ் டியூ, இங்கே எம்என் ஓபி அப்படின்னு கொடுத்துறாங்களா? ஸோ எல்லாமே பார்த்தோன்னா ஒன்று டு ஒரு லெட்டர்ன்ற மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மாதிரி ஆன்சரில் பார்த்தோன்னா நம்ம தேர்ட் லெட்டரும் ஃபர்ஸ்ட் லெட்டரும் சமமாக இருக்கும். கே ஜே வருமா? ஜே கேன்னு வரணும், தப்பு. ஸோ இங்கே பார்த்தோன்னா ஜே கேன்னு வருது. ஸோ ஆன்சர் வரலாம். இங்கே வந்து பார்த்தோன்னா ஐ கே வராது, ஐ ஜேன்னு வரணும். இங்கே கே ஐன்னு வர்றது இதுவும் வரல. சரியா? ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா so option B is right answer. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா இது சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருப்பாங்க. சர்டன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை டேரெக்டாக கொஸ்டின் வச்சு போட்டாலும் சரி, ஆப்ஷன் வச்சு போனாலும் சரி, ஆன்சரே குயிக்காக லேர்ன் பண்ணிட்டு போகலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மருத்துவர் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து வெள்ளை ஆடையுடன் தொடர்புடையவர். சரியா? White dress doctor. அப்போ கருப்பு ட்ரெஸ் யார் போட்டிருப்போம் அப்படின்னு பார்க்கும்போது வழக்கறிஞர், வக்கீல், அதாவது லாயர். லாயர் தான் ஒயிட் ட்ரெஸ் பிளாக் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அடுத்து பார்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துறாங்க. இந்த பக்கம் மாறி, சரியா? பிஏஆர்டிஎஸ். ஸோ இந்த பக்கம் எழுதிறாங்க அப்படியே எஸ்டிஏஆர்பி இந்த மாதிரி பிஏஆர்டிஎஸ் பார்ட்ஸ் அப்படின்ற மாதிரி எடுத்து போயிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தோன்னா இது வந்து ஒரு மிரர் இமேஜ் மாதிரி, ஒரு மிரர் இமேஜ் மாதிரி எடுத்து போயிருக்காங்க. ஸோ இட வல மாற்றம், லெஃப்ட்ல இருக்கிறது ரைட்டும், ரைட்ல இருக்கிறது லெஃப்டாகவும் கன்வெர்ட் ஆகிது. சரியா? ஸோ பார்ட்ஸ் அப்படின்றது ஸ்ட்ராப் அப்படின்னு கன்வெர்ட் ஆகுது. அப்போ இந்த சைடு பார்த்தோன்னா உல்ஃப் எஃப்எல் டபிள்யூஓஎல்எஃப் அப்படின்னு இருந்தது. இப்போ இந்த பக்கம் எதனா எப்படி இருக்கும்? எஃப்ஏ எல்ஏ ஓ டபிள்யூ ஃப்ளோ அப்படின்னு மாறி இருக்கும். சரியா? ஸோ அப்போ இது என்ன இருக்கும்? இந்த பக்கம் வந்து இருக்கும். ஸோ அப்போ ஆன்சர் பார்த்தோன்னா எஃப்எல் ஓ டபிள்யூ என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். தவறான இணையை கண்டறிக. ஸோ இதுல தப்பாகுது அப்படின்னு கேட்குறாங்க. ஆச்சரியமா இருந்தா பா சந்தோஷம்.
அப்படின்னு ஆச்சரியப்படும். ஆத்திரம் வந்துச்சுன்னா கோவம் கோவமா வருது, ஆத்திரமா வருது. அடுத்து சாந்தம், நிம்மதி, ஆம் காம் காம் நிம்மதி. அப்ப துக்கம், துக்கம் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா பாசத்துக்கு வராது. ஸோ அப்ப தவறானது எதுன்னு பார்த்தோன்னா துக்கம் பாசம் என்பதே இங்க தவறான ஒன்றா போகுது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் பத்து. ஏ எஃப்னு தொடர்புடைய இருந்தா எஸ் எதுவும் தொடர்புடையதா இருக்கும். ஸோ ஏக்கு எஃப் இந்த மாதிரி டபுள் ஈஸ்ட் வச்சான்னா ஈக்குவல் டுன்னு அர்த்தம். இது ஈக்குவல் டுன்னு அர்த்தம். ஏ எஃப் ஒரு கான்செப்ட்னா எஸ்க்கு அப்புறம் ஒரு கான்செப்ட். ஏல இருந்து எஃப் எத்தனை letter? B C D E F plus அஞ்சு. இங்கிருந்து போனா பிளஸ் அஞ்சு. அப்போ எஸ் இருந்து கனெக்ட் பண்ணுங்க. T U V W X. So அப்போ இங்கிருந்து போகும்போது பிளஸ் அஞ்சு கணக்கு பண்ணா எக்ஸ் என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பதினொன்று. நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி அறுபத்தொம்போது ஈக்குவல் டு நானூற்றி எண்பத்தி நாலு என்ன வரப்போகுதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது பார்த்துருவோம். இப்போ இது டுவெல் ஸ்கொயர், இது தேர்ட்டீன் ஸ்கொயர், இது வந்து பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு ஸ்கொயர். அப்போ இருபத்தி மூணு ஸ்கொயர் என்ன வரப்போகுது? ஸோ மூணு ஸ்கொயர்னா மூணு ஒம்பதுன்னு முடியணும். ஸோ இந்த இடத்துல மூணு முடியுது, இந்த இடத்துல மூணு முடியுது. நானூற்றி தொண்ணூத்தொம்பது எந்த ஸ்கொயர் நம்பரும் கிடையாது. ஸோ இருபத்தி மூணு ஸ்கொயர் ஆப்ஷன் ஏ ஐநூற்றி இருபத்தி ஒன்பது என்பதே சரியான விடை. ஸோ இதுக்கு எல்லாமே லாஜிக் மட்டும் பார்த்துக்க. இந்த கொஸ்டின் எப்படியே வருமானு தெரியாது. பட் ஆனால் இந்த லாஜிக் வந்து பார்த்தோன்னா ஷோராக ரிப்பீட் பண்ணுவாங்க. லாஜிக் மட்டும் தான் இங்கே பார்க்க வேண்டியது. அடுத்து வினிகர் அப்படின்னு சொல்லும்போது அசிட்டிக் அமிலம். வினிகர் வந்து பார்த்தோன்னா காணப்படக்கூடியது அசிட்டிக் அமிலம். இப்படி திராட்சையில காணக்கூடிய அமிலம் என்னன்னு பார்த்தோன்னா டாட்டாரிக் அமிலம். திராட்சை வந்து பார்த்தோன்னா டாட்டாரிக் அமிலம். கந்தக அமிலம் சொல்லும்போது ஹெச் டூ எஸ்ஓ ஃபோர் கந்தக அமிலம். வேதிப் பொருட்களின் அரசன் என அழைக்கப்படுகிறது. ஸோ கார் பேட்டரியில் யூஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தோன்னா கந்தக அமிலம். டானிக் அமிலம் சொல்லும்போது தேநீர், நம்ம குடிக்கிற டீல காணப்படுற அமிலம் வந்து டானிக் அமிலம். மாலிக் அமிலம் சொல்லும்போது ஆப்பிள்ல காணப்படக்கூடிய அமிலம் மாலிக் அமிலம். ஸோ திராட்சை மற்றும் புளியில காணப்படுவது எதுன்னு பார்த்தோன்னா டாட்டாரிக் அமிலம். ஸோ திராட்சை மற்றும் புளியில் காணப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் பதிமூணு. மலையாளம் என்பது எந்த நாட்டுடன் தொடர்புடையது, அதாவது எந்த மாநிலத்துடன் தொடர்புடைய மொழி அப்படின்னு சொல்லும்போது கேரளா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய தாய்மொழியா வந்து பார்த்தோன்னா மலையாளம் அதிகமாக பேசுறாங்க. அதே மாதிரி உருது எங்க அதிகமாக பேசுறாங்க, உருது மொழி எங்க அதிகமாக பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தான் முஸ்லிம்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தோன்னா கடைசியாக நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இந்தியா சுதந்திரம் வாங்கும்போது ராஜா சிங் ஒருத்தர் இருந்தாரு. ஸோ அவர் என்ன பண்ணாரு, இந்தியா கூட சேர்க்கிறதா இல்லை பாகிஸ்தான் கூட சேர்க்கிறதா அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி வந்து பார்த்தோன்னா புரிஞ்சு போச்சுன்றது இந்த அமரன் படத்துல கூட பார்த்தோன்னா அந்த சீன் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அங்கே மேக்ஸிமம் பீப்புள்ஸ் பேசக்கூடிய மொழி பார்த்தோன்னா உருது. ஏன்னா அவங்க அதிகமாக இருக்கிற மக்கள் வந்து பார்த்தோன்னா முஸ்லிம்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதால அவங்க வந்து பார்த்தோன்னா உருது மொழியை பேசுறாங்க. சரிங்களா? அடுத்து இந்த கொஸ்டின் இதுவுமே ஒரு ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கேள்விதான். ஸோ ஃபர்ஸ்டே கொடுத்துக்கிற நம்பரை கவுண்ட் பண்ணுங்க, எத்தனை லெட்டர் இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் கவுண்ட் பண்ணுங்க. அடுத்து கேப் இருக்கிறது டோட்டலாக கவுண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஆப்ஷன் என்ன என்ன லெட்டர்ஸ்லாம் விசிபிள் ஆகுதுன்றதே கவுண்ட் பண்ணுங்க. ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. ஸோ மொத்தம் பார்த்தோன்னா பதினஞ்சு லெட்டர், பதினஞ்சு லெட்டர் கொண்ட அது வேர்டாக கவர் பண்ணிருக்காங்க. சரியா? அடுத்து ஆப்ஷன்ல பார்த்தாலும் சரி கொஷின்ல பார்த்தாலும் சரி என்ன லெட்டர் விசிபிள் ஆகுதுன்னா இங்கே ஏ தெரியுது, எம் தெரியுது, என் ஏஎம்என். இங்கேயும் பார்த்தோன்னா எம் தெரியுது, ஏ தெரியுது, என் தெரியுது. சரியா? ஸோ மூணு லெட்டர் தான் விசிபிள் ஆகுது. அப்போ மூணு லெட்டர் கொண்ட வார்த்தையா இருக்கலாம். என்ன பண்ணிக்கலாம், மூணு மூணா பிரிச்சுக்கோ. ஸோ இப்படி மூணு, திரும்ப இங்கே மூணு, திரும்ப மூணு, திரும்ப மூணு, மூணு, அவ்வளோதான். சரிங்க, மூணு மூணா பிரிச்சாச்சு. இங்கே என்ன பண்ணிக்கிறேன், எம்ஏஎன், இங்கே எம்ஏஎன், இங்கே M A N, M N N. So double A double M double N. So option C is right answer. Double A double M double எம்னு சொல்றதுல option C is right answer. அடுத்து கீழ்கண்ட எழுத்து எழுத்து வரிசையில் அடுத்த வரிசை என்ன, அந்த சீரீஸ்ல அடுத்த சீரீஸ் என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்லாமே ஈஸி தான். A B C D E. சரியா? ஏன்னா இங்கேயும் இ, இங்கேயும் இ, இங்கேயும் இ, இங்கேயும் இ. ஃபர்ஸ்ட் லெட்டர் இன்றதால கண்டுபிடிக்க தேவையில்ல, டைரக்டா செகண்ட் லெட்டர் போயிருக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு சீரீஸாக பார்த்துருவோம். சரிங்களா? செகண்ட் இங்கே பார்த்தோன்னா ஏ, ஸோ இங்கே டி. அப்போ ஏக்கும் டிக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ஏலேருந்து பார்த்தோன்னா பி சி டி ப்ளஸ் மூணு. சரியா? ப்ளஸ் மூணு. அடுத்து டிலேருந்து இ எஃப் ஜி, இதுவும் ப்ளஸ் மூணு தான். டிலேருந்து பார்த்தோன்னா இ எஃப் ஜி ப்ளஸ் மூணு. சரியா? இதுவும் ப்ளஸ் மூணு. அடுத்து ஜிலேருந்து ஜே ஹெச்ஐஜே, இதுவும் ப்ளஸ் மூணு, இதுவும் ப்ளஸ் மூணு. அப்புறம் ஜேக்கு அப்புறம் சொல்லும்போது கே எல் எம், அப்போ ப்ளஸ் மூணு போனா என்ன பார்த்தீங்க, எம் இ எம்னு சொல்லும்போது இது E L out, E K out, E N out. So E M A E. So option D is right answer. Option D is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பதினாறு, கீழ்கண்ட தொடரில் அடுத்த எழுத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் லெட்டர் என்ன, நெக்ஸ்ட் லெட்டர் என்னன்னு கேட்குறாங்க. ஜோடி ஜோடி பேர் பேரா வருது, அடுத்த பேர் என்ன வருதுன்னு பார்க்குறான். சரியா? ஜிஹெச், சாரி இந்த பேர்ல என்ன கிடையாது, கேப் எதுவும் கிடையாது. ஜிஹெச் முடிஞ்சு. அடுத்து ஜிஹெச் இங்கே ஜீரோ, இங்கே ஜே கே எல், ரெண்டு டிஃப்ரென்ஸ் பார்த்தோன்னா ஒன்று, ரெண்டு டிஃப்ரென்ஸு ஒன்று. அடுத்து என் கியூன்னு சொல்லும்போது ஓ பி கியூ. சரியா? ஸோ உள்ள ரெண்டு லெட்டர் இல்லை, உள்ள ரெண்டு லெட்டர் காணாமல் போயிடுச்சு. அடுத்து எஸ்க்கு அப்புறம் பார்த்தோன்னா டி யூ வி, மூணு லெட்டர் காணாமல் போயிடுச்சு, உள்ள மூணு லெட்டர் இல்லை. அடுத்து நாலு லெட்டர் இல்லாமல் இருக்கணும். சரியா? ஒய்க்கு அப்புறம் பார்க்குறேன் Y Z A B C, நாலு லெட்டர் இல்லை. அடுத்து என்ன வரும்னு பார்த்தோன்னா கேப் அஞ்சு லெட்டர், ரெண்டுக்கும் லெட்டர் பார்த்தோன்னா அஞ்சு லெட்டர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஈக்கும் ஜேக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன பாருங்க, E F G H I J K. So அப்போ என்ன வரணும், ஆறு லெட்டர் வந்துடணும், ஆறு லெட்டரு இருக்கணும். ஸோ உள்ள வந்து பார்த்தோன்னா E F G H I J, அஞ்சாவது லெட்டரே வந்துச்சு, எனக்கு ஆறாவது லெட்டர் தான் வரணும். ஸோ அப்போ இது அவுட்டு. எஃப் ஜே பார்க்கும்போது இஜே வரலாம், எஃப் ஜே வராது, எஃப் ஜே வராது. இக்கு எல்லுக்கும் பார்க்கலாம், எஃப்க்கு எல்லுக்கும் பார்க்கலாம். சரியா? என்னன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா ஜீரோ, இது அடுத்தது லெட்டர் ஒன்று, இது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறாவது லெட்டர் வரணும் எனக்கு. E F G H I J K L ஏழாவது லெட்டர் தான் வருது, கிடையாது. ஸோ எஃப்லேருந்து கணக்கு பண்ணுங்க. எஃப்க்கு அப்புறம் பார்த்தோன்னா G H I J K, உள்ள அஞ்சு லெட்டர் மிஸ்ஸிங்கு, ஆறாவது letter L. So option D is right answer. Option D is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கேள்விக்குரிய நிரப்பும் எழுத்து எது? சரியா? A A A Z B B சொல்லிட்டு அங்கே என்ன வரும்னு கேட்குறான். சரியா? ஸோ அஸ் யூஷுவல் தெரிஞ்சிச்சு, double A double B double C, no doubt. இதில் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மாறப்போறது கிடையாது. இங்கேருந்து பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒய் இசட், இங்கே என்ன வரலாம்? அப்போ எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு வரலாம். So option D is right answer. Option D என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். இங்கே ஜி பார்த்தோன்னே ஹெச்னு சொல்லிட்டு ஆப்ஷன் குறிக்காத. இங்கே வந்து பார்த்தோன்னா ஜிஹெச் கேப் விட்டு பார்த்தோன்னா டிகேசின்னு ஒரு லெட்டர் என்ன பண்ணுது, பேரலல் ஜோன் போகும்போது ரெண்டு லைனாக டிவைட் ஆயிருக்கும் இங்கே. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது A B C D E. So அப்போ இங்கே வர வேண்டிய எய்த்து பார்த்தோன்னா இ is right answer. இந்த பக்கம் கணக்கு பண்ணால் ஜி ஹெச் விட்டு ஐ, ஐ விட்டு ஜே விட்டு கே, எல் விட்டு எம், என் விட்டு ஓ, பி விட்டு கியூ. சரியா? ஸோ ரெண்டு பேரலாக போகுது. ஸோ ஆப்ஷன் பி இ என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. A C F J double question mark வச்சுக்கிறோம். ஸோ எந்த லெட்டரும் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் லெட்டருக்கு அப்புறம் எதுவுமே சேமாக இல்லை. அப்போ ஏதாவது ஒரு லெட்டர் கண்டுபிடிச்சா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஏலேருந்து சிக்கு போகிறேன், ஏலேருந்து சிக்கு போகிறேன், ஏலேருந்து சிக்கு போனால் அடுத்த லெட்டர்னா வரும் பி சி ப்ளஸ் ரெண்டு, ஏலேருந்து ப்ளஸ் ரெண்டு, சிலேருந்து கணக்கு பண்ணால் டிஇஎஃப் ப்ளஸ் மூணு, இங்கேருந்து பார்க்கும்போது ப்ளஸ் மூணு, எஃப்லேருந்து பார்த்தோன்னாக்கா ஜிஹெச்ஐஜே ப்ளஸ் நாலாவது லெட்ரு ப்ளஸ்ஸு நாலு. அப்போ அடுத்து என்ன வரும்? ப்ளஸ் அஞ்சு வரப்போகுது. ஜேக்கு அப்புறம் பார்த்தோன்னா K L M N O. So அப்போ அடுத்த லெட்டர் என்ன வரும்னு பார்த்தோன்னா இங்கே வர வேண்டிய எழுத்து ஓ. ஓ பார்த்தோன்னா இங்கே எல் கொடுத்துட்டான், இங்கே எம் கொடுத்துட்டான், இங்கே ஓ, இங்கே ஆர். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு. So option C is right answer. Option C is right answer. சரியா? ஸோ நம்பரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா எழுத்துக்கள் தொடர்பான கணக்கள், எண்கள் தொடர்பான கணக்கள் கட்டாயமாக பிசி மற்றும் எஸ்ஐயில் வந்து இடம்பெறும். எந்த டவுட்டுமே தேவையில்லை. ஸோ என்ன பண்ண தேவையில்ல, கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. ரொம்ப பேசிக்கான ஒரு லாஜிக் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதை அப்படியே ஜஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ண ஆன்சரை ஷோராக போட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இங்கே A B D D J K H M S M T P S B L சொல்லும்போது அடுத்து என்னவா இருக்கலாம் அப்படின்றத கவர் பண்ணுறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டருக்கான டிஃபரன்ஸ் தான் பார்க்க போகிறேன். ஃபர்ஸ்ட் லெட்டர் பார்க்கலாம். ஸோ அடுத்து கடைசி லெட்டர் பார்க்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர்னு சொல்லும்போது ரெண்டு இசட்டுக்கு இது, மூணு இசட்டுக்கு இது, ஒரு எக்ஸ் தான் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் லெட்டர் இசட்டாக இருக்கலாம், என்னவா இருக்கலாம்ன்றது லாஜிக் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏலேருந்து டிக்கு போகலாம், டிலேருந்து ஹெச்சுக்கு போகலாம், ஹெச்லேருந்து எம், எம்லேருந்து எஸ். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துக்கு என்ன லெட்டர் வருன்றதை ஃபர்ஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அடுத்து இங்கே யூக்குது, இங்கே டபிள்யூக்குது, இங்கே பிக்குது, டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். ஏலேருந்து டிக்கு போகும்போது பி சி டி ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு, டிலேருந்து கனெக்ட் பண்ணும்போது E F G H plus நாலு ப்ளஸ்ஸு நாலு, ஹெச்சுக்கு அப்புறம் பார்த்தோன்னா I J K L M plus அஞ்சு ப்ளஸ்ஸு அஞ்சு, எம்லேருந்து கனெக்ட் பண்ணும்போது N O P Q R S plus ஆறு ப்ளஸ்ஸு ஆறு. அப்போ இங்கேருந்து இங்கே போனால் ப்ளஸ் ஏழு லெட்டர் போகணும். ப்ளஸ்ஸு ஏழு, எஸ்ஸுக்கு அப்புறம் ஏழு லெட்டர் கூட்டணும். சரியா? T U V W X Y Z, ஏழாவது லெட்ரு ஜெட். அப்போ இங்கே ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னன்னு பார்த்தோன்னா ஜெட்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்போ இது அவுட், இது மட்டும் தான் அவுட்டு. இசட் மட்டும் லாஸ்ட் ஆப்ஷன் டி மட்டும் கட் ஆகிடும். மீதி மூணு ஆப்ஷன் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோன்னா நீ செகண்ட் லெட்டரை திரும்ப பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ என்ன பண்ணலாம்னு பார்த்தோன்னா, ஏன்னா இங்கே யூக்குது, இங்கே டபிள்யூக்குது, இங்கே பிக்குது. ஸோ அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணல, அடுத்தடுத்த லெட்டர் இருக்கிறதால லாஸ்ட் டிஜிட் மட்டும் செக், லாஸ்ட் டிஜிட் மட்டும் செக் பண்ணிக்கலாம். டில இருந்து கே போகலாம். டில இருந்து K, E F G H I J K plus ஏழு, ப்ளஸ் ஏழு. சரியா? ஏன்னா டிலேருந்து போகும்போது E F G H I J K plus ஏழாவது லெட்டர். அடுத்து கேலேருந்து எஸ்ஸுக்கு போகிறேன். கேலேருந்து L M N O P Q R S plus எட்டாவது லெட்டர், ப்ளஸ்ஸு எட்டு. அப்போ இங்கேருந்து இது போனால் ப்ளஸ் ஒம்பது. ஸோ அப்போ இங்கேருந்து போனால் ப்ளஸ் பத்து. அப்போ இங்கேருந்து போனால் ப்ளஸ் பதினொன்று, ப்ளஸ்ஸு பதினொன்று. ஸோ என்னென்னா எல்லுலேருந்து ப்ளஸ் பதினோராவது லெட்ரு, எல்லுலேருந்து பதினோராவது லெட்டர்னா எல் வந்து பார்த்தோன்னா ஏபிசியில் பன்னெண்டு, பன்னெண்டு பதினொன்று இருபத்தி மூணு, இருபத்தி மூணாவது லெட்டர் பார்த்தோன்னா டபிள்யூ. ஸோ ஆப்ஷன் பார்த்தோன்னா option B is right answer. சரியா? ஸோ ஒரு ஒன் டூ த்ரீ போட்டாலும் சரி, இல்லை ஏபிசி நம்பர் போட்டாலும் சரி, கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். எந்த லாஜிக்கில் உங்களுக்கு தோணுதோ, ஸ்பார்க்கில் அந்த அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் அந்த ஸ்பாட்டில் என்ன டிசிஷன் எடுக்கிறியோ அதுதான் சரியான வீடியோ இருக்கும். சரிங்களா? So option B is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று பிடிஎஃப்ஐஎல்பி அடுத்த நம்பர் என்ன வரும்னு கேட்குறாங்க. ஸோ பிலேருந்து டிக்கு பார்க்கலாம் டிஃப்ரென்ஸு. சிடி ப்ளஸ் ரெண்டு, அதே மாதிரி டி இஎஃப் ப்ளஸ் ரெண்டு, இஎஃப்பும் ப்ளஸ் ரெண்டு. ஸோ இங்கேருந்து போனால் எஃப்லேருந்து ஜிஹெச்ஐ ப்ளஸ் மூணு, அதே மாதிரி ஐலேருந்து எல் போனால் ஜேகேஎல் இதுவும் ப்ளஸ் மூணு. அடுத்து எல்லேருந்து பிக்கு போகிறேன் எம்என்ஓபி ப்ளஸ் நாலு. அடுத்து பிலேருந்து இங்கே போனாலும் இது ரெண்டு ப்ளஸ் டூ ரெண்டு ப்ளஸ் டூ அடுத்து ப்ளஸ் நாலு தான் இருக்க போகுது. பிலேருந்து நாலு letter Q R S T. அப்போ நாலாவது லெட்டர் எதுன்னு பார்த்தோன்னா T. So option C T என்பது சரியான விடை. அடுத்து டிஇஎஃப்ஹெச்ஐஜே எம்என் ஒன் கொடுத்தாங்களா பார்க்கலாம். டிஇஎஃப் இங்கே டிஇஎஃப் எஃப்க்கு அப்புறம் என்ன பண்ணல ஜி உள்ளே விட்டுக்கிறாங்க, ஹெச்ஐஜே. சரியா? ஹெச்ஐஜே. அடுத்து கேஎல் ரெண்டு லெட்டர் விட்டுறாங்க, எம்என்ஓ வந்துச்சா. அடுத்து பிக்யூஆர் மூணு லெட்டர் விடணும். ஏன்னா இங்கே ஒரு லெட்டர் விட்டுக்கிறாங்க, இங்கே ரெண்டு லெட்டர் விட்டுக்கிறாங்க, இங்கே மூணு லெட்டர் விட்டுனா ஒன்று போகிறோம். அடுத்து S T U அப்படின்னு போகணும். So option A is right answer. Option A is right answer. உள்ள ஒரு லெட்டர் மிஸ்ஸிங்கு, ரெண்டு லெட்டர் மிஸ்ஸிங், மூணு லெட்டர் மிஸ்ஸிங், அடுத்து நாலு லெட்டர் மிஸ்ஸிங்னு அந்த சீக்வன்ஸில் போயிருக்காங்க. So D E F G missing, H I J K L missing, M N O P Q R S missing, S T U. So option A S T U என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஏபிடிஜேகே அடுத்த நம்பர் என்ன வரலாம்? ஏலேருந்து பி போகும்போது ப்ளஸ் ஒன்று. ஸோ பிலேருந்து போகும்போது சிடி ப்ளஸ் ரெண்டு. அடுத்து டிலேருந்து போகும்போது இஎஃப்ஜி ப்ளஸ் மூணு. அடுத்து இங்கேருந்து போனால் ஜேலேருந்து ஹெச்ஐஜேகே ப்ளஸ் நாலு. அடுத்து இங்கேருந்து ஜே கேலேருந்து போகும்போது ப்ளஸ் அஞ்சு போகணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அடுத்து ப்ளஸ் அஞ்சு. கேலேருந்து அஞ்சு கூட்டிக்க வேண்டியதுதான். கே அப்படின்னு சொல்லும்போது L M N O P. அஞ்சாவது லெட்டர் பார்த்தோன்னா பி அப்படின்னு வரும். So option D P is right answer. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். A Z C X F U J Q அடுத்து என்ன வரலாம் அப்படின்னு கேட்குறாங்க. So first letter first letter மட்டும் பார்த்துன்னு போகலாம். ஆப்போசிட் ஆப்போசிட்டா? ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட் வருமா? ஏக்கு ஆப்போசிட் எக்ஸு, சிக்கு ஆப்போசிட் எக்ஸு, எஃப்க்கு ஆப்போசிட் you, ஜேக்கு ஆப்போசிட் கியூ. அடுத்து ஆப்போசிட் என்ன வரும்னு பார்க்கலாமா? இல்லை A C F J B பார்க்கலாம். ஏலேருந்து பி போனால் என்ன கிடைக்கும்? பி விட்டு சி ப்ளஸ் ரெண்டா. அடுத்து சிலேருந்து டிஇஎஃப் ப்ளஸ் மூணா. அடுத்து இங்கேருந்து போனாக்கா G H I J plus நாலு. அடுத்து ப்ளஸ் அஞ்சு, ப்ளஸ்ஸு அஞ்சு வரணும். ப்ளஸ் அஞ்சு தான் கிடைக்கும் நம்மளுக்கு. ஜேலேருந்து அஞ்சு letter K L M N O முடிஞ்சு. So O L is right answer. சரிங்களா? இப்படியும் பார்க்கலாம். அடுத்து two B four C eight E fourteen H அடுத்து என்ன வரலாம்னு கேட்குறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் நம்பர் மட்டும் பார்த்துடலாம். சரியா? ரெண்டு நாலு நாலு. ஓகே, பி பி அடுத்த லெட்டர் பார்த்தோன்னா பி ப்ளஸ் ஒன்று சி. சிலேருந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. அடுத்து ரெண்டு லெட்டர் கூட்டியிருப்பாங்களா? அடுத்து பி சி ஒரு லெட்ரு. சிலேருந்து பார்த்தோன்னா டிஇ ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ்ஸு ரெண்டு. அடுத்து இலேருந்து பார்த்தோன்னா ஹெச். இலேருந்து ஹெச் போகலாமா? ஓகே, ஹெச் போகும்போது இலேருந்து எஃப் ஜி ஹெச் ப்ளஸ் மூணு ப்ளஸ்ஸு மூணு. அடுத்த நாலு லெட்டர் போனால் ப்ளஸ் நாலு போகணும். ப்ளஸ்ஸு நாலு. ஹெச்லேருந்து நாலு லெட்டர் கூட்டிக்கோ. ஹெச்லேருந்து நாலு லெட்டர் கூட்டினா இருப்பது I J K L. சரியா? எல்லுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ இதுவும் அவுட்டு, இதுவும் அவுட்டு. ஒன்று இதுவாக இருக்கலாம் அல்லது இதுவாக இருக்கலாம். சரியா? ஸோ அப்போ என்ன நம்பர்னா எழுத்து வந்து எல்லு. அடுத்து ரெண்டு இங்கே பாங்க. இங்கே ரெண்டுலேருந்து ப்ளஸ் ரெண்டு கூட்டினா நாலு. அடுத்து நாலு ப்ளஸ் நாலு, ஏன்னா டூ ப்ளஸ் டூ ஃபோரு. அடுத்து பார்த்தோன்னா ஃபோர் ப்ளஸ் சிக்ஸு, ஸோ பதினாலு. அடுத்து எட்டு, பதினாலு எட்டும் இருபத்தி ரெண்டு. ஸோ அப்போ என்ன வரப்போகுது? இருபத்தி ரெண்டு எல். சரியா? So option D is right answer. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு, ஒன்பது ஆறு ஏழு எட்டு அஞ்சு மற்றும் எக்ஸ் ஆகியவற்றின் கூட்டு சராசரி எட்டுனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சராசரி ஈக்குவல் டு மொத்த எண்களின் கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை. மொத்த எண்களின் கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை, அதான் ஃபார்முலா. எல்லாத்தையும் கூட்டலாமா? ஸோ ஒன்பது ஆறும் பாஞ்சு, ஏழு எட்டும் பாஞ்சு, ப்ளஸ் ஒரு அஞ்சு, பாஞ்சு பாஞ்சு முப்பது, முப்பத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸு, முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் எக்ஸு ஈக்குவல் டு எத்தனை நம்பர் இருக்குது மொத்தமாக? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சரியா? ஸோ மொத்த எண்களின் கூடுதல் டிவைடட் பை மொத்த எண்ணிக்கை ஆறு. இந்த பக்கம் பார்த்தோன்னா எட்டு. சராசரி வந்து எட்டு. சராசரி ஈக்குவல் டு ஃபார்முலா பார்த்தலாம். சராசரி ஈக்குவல் டு மொத்த எண்களின் கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை. மொத்த எண்களின் கூடுதல் எவ்வளோ? முப்பத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸ் டிவைடட் பை ஆறு. இது இங்கிருந்து அந்த வகுத்துல அந்த போச்சுன்னா பெருக்கல் ஆறாம் பாடும். ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு ஈக்குவல் டு முப்பத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸ்னு இருக்கும். இந்த ப்ளஸ் முப்பத்தஞ்சு போச்சுன்னா மைனஸ் முப்பத்தஞ்சா மாறிடும். அப்போ நாற்பத்தி எட்டுல முப்பத்தஞ்சு போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? பதிமூணுன்னு கிடைக்கும். So option C thirteen is right answer. பதிமூணு என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாரு. ஏழு பன்னெண்டு பதினெட்டு பதினாலு பத்தொம்போது இருபது. சரியா? லைனா நம்பர் இன்க்ரீஸ் ஆகி தான் போகுது. சராசரி காண்க. அதோடைய சராசரி கேட்குறாங்க. சரியா? சராசரின்னு சொல்லும்போது மொத்த எண்ணின் கூடுதல் டிவைட் டிவைட் பை மொத்த எண்ணிக்கை. மொத்தம் என்ன? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சரியா? கீழே வந்து பார்த்தோன்னா ஆறு ஈக்குவல் டு கூட்டிடலாமா? இது ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? முப்பது. சரியா? ஸோ இது மட்டும் கூட்டினா ஒரு இருபது. இப்போ இது எல்லாமே என்ன ஆயிடுச்சு? போயிடுச்சு. மீதி இதில் ஒரு நம்பர் தூக்கி போடுவோமா? இது இருபது ஆகிடும், இது பதிமூணு ஆகிடும். ஸோ இது ரெண்டையும் கூட்டினா இருபது, இது ஒரு இருபது. ஸோ மொத்தம் நாற்பது. எவ்வளோ ஆகிடப்பா? நாற்பது அறுபது தொண்ணூறு. அப்போ தொண்ணூறு பை ஆறு, ஒரு ஆறு ஆறு பாஞ்சாறு தொண்ணூறு. ஸோ அப்போ சராசரி என்ன கிடைக்க போகுது? பதினஞ்சு. சராசரி பதினஞ்சு என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். இருபத்தி நாலு முதல் முப்பது வரையுள்ள எண்களின் சராசரி காண்க. இதுதான் question. So twenty four to thirty ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அடுத்தடுத்த நம்பர் வைக்கும்போது ரெண்டுமே ரெட்டப்பட்ட நம்பர் என்ன பண்ணலாம்? நம்ம ஃபார்முலா வந்து first number plus last number divided by two. முதல் எண் ப்ளஸ் கடைசி எண் டிவைடட் பை டூன்னு எழுதலாம். முதல் எண் இருபத்தி நாலு ப்ளஸ் கடைசி எண் டிவைடட் பை டூ. ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்க போகுது? ஐம்பத்தி நாலு டிவைடட் பை ரெண்டு. ஆச்சு என்ன கிடைக்க போகுது? இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு. சரியா? ஸோ முதல் எண் ப்ளஸ் கடைசி எண் டிவைடட் பை டூ எல்லாமே பார்த்தோன்னா அடுத்தடுத்த எண்களாக இருந்தால் மட்டும்தான் இதை ஃபார்முலா யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைனாக்கா இப்போ இருபத்தி நாலு டு முப்பது வரைக்கும் எழுதும்போது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது. ஸோ இப்போ என்ன பண்ணிடலாம், இதுதான் பார்த்தோன்னா அடுத்தடுத்த எண்கள். இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா இந்த சைடு நம்பரும் அந்த சைடு நம்பர் தள்ளிக்கிட்டே போனால் சென்டர் நம்பர்னாவா இருக்கும், சராசரியாக இருக்கும். இது எப்போ யூஸ் பண்ணணும்னு பார்த்தோன்னா அடுத்தடுத்த ஏழு எண்கள் கண்டினியூவாக வரும்போது மட்டும் தான் இந்த ஃபார்ம் இந்த ஸ்டெப் யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று, ரெண்டு, ஸோ இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் தள்ளுறேன், இந்த பக்கம் தள்ளுறேன். அப்போ சென்டர் நம்பர் பார்த்தோன்னா இருபத்தி ஏழு. இது சராசரி, இது சராசரி. அப்படி இல்லை அப்படின்னா இது எல்லா நம்பரையும் கூட்டிட்டு கீழே என்ன பண்ணுவேன், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, கீழே ஏழால் அடிச்சோம் அப்படின்னாக்கா என்ன கிடைக்கும் உனக்கு, இருபத்தி ஏழுன்னு கிடைக்கும். எது ஈஸியஸ்ட் மெத்தடோ அதே ட்ரை பண்ண பாருங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். ஒரு கல்லூரியில் உள்ள முப்பது மாணவர்களில் மதிப்பெண்கள் சராசரி ஐம்பத்தி ஒன்பது. சரியா? அதில் ஒருவருடைய மதிப்பெண் எழுபத்தி ஒன்பது என்பதற்கு பதிலாக பத்தொன்பது என தவறாக சேர்க்கப்பட்ட நிலையில் உண்மையான சராசரி காண்க, உண்மையான சராசரி காண்க அப்படின்னு கேட்கறாங்க. சரியா? ஸோ இப்போ என்ன பண்ணிட்டான்னா ஃபர்ஸ்ட் முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவருடைய சராசரி ஐம்பத்தி ஒன்பது. பழைய சராசரி இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த நம்பரை விட இது அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ண போறோம், கழிக்க போறோம். அதிகமாக இருந்துச்சுன்னா கூட்ட போறோம், கம்மியாக இருந்தால் கழிக்க போறோம்னு எடுக்கலாம். சரியா? இப்போ எழுபத்தொம்போது தான் ஒரிஜினல் மார்க், ஆனால் பத்தொன்பது தான் போட்டுக்கிறோம். மீதி எவ்வளோ மார்க் எக்ஸ்ட்ரா இருக்குது, அறுபது மார்க் எக்ஸ்ட்ரா இருக்குது. சரி, அப்போ என்ன பண்ண போறோம்னா பழைய சராசரி ப்ளஸ்ஸு வித்தியாசம் பார்க்க போறேன். ப்ளஸ்ஸு வித்தியாசம் டிவைடட் பை எண்ணிக்கை, வித்தியாசம் டிவைடட் பை எண்ணிக்கை அப்படின்னு கவர் பண்ண போறேன். பழைய சராசரி ஆல்ரெடி ஐம்பத்தி ஒன்பது, வித்தியாசம் எவ்வளோ இருக்குது, எழுபத்தி ஒன்பதுல பத்தொன்பது கழிச்சு அறுபது. சரியா? ஆல்ரெடி ஐம்பத்தி ஒன்பது சராசரிக்குது, ப்ளஸ்ஸு வித்தியாசம் பார்த்தோன்னா பத்தொன்பது கழிச்சுட்டா அறுபதுன்னு இருக்கும். அறுபது மொத்த ஸ்டூடெண்ட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா முப்பது. அப்போ அறுபது பை முப்பது, ஓர் மூணு மூணு, ஏழு மூணு ஆறு ரெண்டு. சரியா? ஐம்பத்தி ஒன்பது ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு அறுபத்தி ஒன்று. அப்போ புதிய சராசரி எவ்வளோ கிடைக்கும், அறுபத்தி ஒன்று என்பதே சரியான விடை. இப்போ ஒருவேளை அவன் எடுத்துக்கிற மார்க் ஒரிஜினல் மார்க் பத்தொன்பது தான், ஒரிஜினல் மார்க்கு பத்தொன்பதுக்கு பதிலாக எழுபத்தொம்போதுன்னு ரீப்ளேஸ் பண்ணி தான் என்ன பண்ணியிருப்பேன், மைனஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா அவன் எடுத்த மார்க்கே பத்தொம்போது தான், அறுபது மார்க் சேர்த்து போடவே என்ன ஆயிடுச்சு, ஆவரேஜ் ரெண்டு அதிகமாயிருக்கும்ல. ஸோ அதுக்கு மாதிரி தான் கூட்டிக்கிறாங்களா கழிச்சிக்கிறாங்களா, கொடுத்துக்கிற மார்க்கை பொறுத்து தான் கூட்டணுமா கழிக்கணுமான்றதே வித்தியாசம் செய்வோம். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஐந்து எண்களின் சராசரி இருபத்தி ஏழு. அஞ்சு நம்மளோட சராசரி இருபத்தி ஏழு. ஒரு எண்ணை நீக்கும் போது சராசரி இருபத்தைந்தாகிற எண்ணில் நீக்கப்பட்ட எண் என்ன, நீக்கப்பட்ட எண் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அஞ்சு நம்பரோட சராசரி. அப்போ சராசரி ஈக்குவல் டு சராசரி ஈக்குவல் டு மொத்த எண்களின் கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை. இப்போ சராசரி எவ்வளோ கொடுத்துட்டாங்க, இருபத்தி ஏழுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து எத்தனை நம்பர்னு தெரியல, எவ்வளோன்னு தெரியல, எக்ஸ்னு வச்சுக்கோ. மொத்த நம்பர்னு அஞ்சு. சரி, இது எங்கே போனா கிடைக்கும், பெருக்குண்ணா ஐ இருபது நூறு, ஐ ஏழு முப்பத்தஞ்சு. ஸோ அப்போ என்ன வரைக்கும் நூற்றி முப்பத்தஞ்சு என்பது அஞ்சு நம்பருடைய சராசரி.
அடுத்து என்ன பண்ண போறோம்னா, ஒரு நம்பர் நீக்கிட்டா கீழே என்ன ஆயிடும்? நாலு ஆயிடும். சராசரி என்ன ஆயிடுது? இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு equal to X divided by நாலு. ஏன்னா ஒரு நம்பர் தூக்கிட்டதால இது அஞ்சு நம்பர்னும் போது அஞ்சு போட்டேன், ஒரு நம்பர் எடுத்துடுறாங்க, அப்போ நாலு ஆயிடும். ஸோ ரெண்டு பேரும் என்ன கிடைக்கும்? இந்த என்ன போச்சுன்னா இது நூறா மாறிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நூறு. சரியா? ஸோ இப்போ வந்து இது நாலு எண்களின் சராசரி, இது ஐந்து எண்களின் சராசரி. எனக்கு என்ன தேவைன்னா இந்த அஞ்சுல நாலு கழிச்சுட்டா மீதி என்ன இருக்கும்? எந்த நம்பர் நான் தூக்கணும்னு தெரிஞ்சிடும். இது நூற்றி முப்பத்தஞ்சு, இது நூறு. கழிச்சா என்ன கிடைக்கும் போது எனக்கு வந்து முப்பத்தஞ்சு இருக்கும். அப்போ நான் ரிமூவ் பண்ண நம்பர் வந்து பார்த்தோன்னா தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றத ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியும். சரியா? ஸோ இவ்வளோதான். இந்த முப்பது கொஸ்டினுமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மூணு டாபிக். சரியா? முப்பது கொஸ்டின் பார்க்கறத மூணு டாப்பிக்கை நம்ம வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து ஒத்தத்தன்மை ப்ளஸ் எழுத்துக்கள் தொடர் வரிசை ப்ளஸ் வந்து என்ன பார்த்துருக்கோம், சராசரி கான்செப்டை பார்த்துருக்கோம். சரியா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஸோ மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan I P S Academy. நன்றி, வணக்கம். Thank you so much.